Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஆனந்த விகடனில் வெளியான சூப்பர் டூப்பர் ஹிட் தொடரான வீரயுக நாயகன் வேல்பாரி இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி வேல்பாரி கேளுங்க.
ஓ Badri M Kumaran son of Mahalakshmi.
ஏய், இடியாப்ப ப- இடியாப்ப பரம்பரை பாக்ஸிங் மோட்ல இருக்கமே என்ன அப்படின்னு மக்கள்லாம் பார்ப்பாங்க.
ம் அது என்னங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமா, விகடன் இணையதளம் முடக்கப்பட்டது. தொடர்ச்சியா சட்ட போராட்டம் அதை மீட்டெடுக்கிறதுக்கு நடந்துகிட்டு இருக்கு. நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம், விகடன் ஆப் வந்து ஒர்க் ஆகாம இருந்ததை நம்ம வந்து மீட்டெடுத்துட்டோம், சரி பண்ணிட்டோம் அதுல உள்ள பிரச்சனை எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இனிமே வந்து நீங்க விகடன் கட்டுரைகள், விகடன் ஆடியோ புக்கா வர அந்த விகடன் பிளே, இது எல்லாமே வந்து அந்த ஆப்ல நீங்க வந்து பார்க்கலாம். அதை டவுன்லோட் பண்றதுக்கான அந்த லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கோம்.
ம்
அதே மாதிரி விகடன் சப்ஸ்கிரிப்ஷன் எக்ஸ்க்ளூசிவான கட்டுரைகள், அதே மாதிரி ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன் கட்டுரைகள்லாம் படிக்கிறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கும் இருக்கு. வேணுங்கிறவங்க அதையும் பயன்படுத்திக்கலாம்.
ஆமா, ஓகே, ஷோக்குள்ள போய் அது என்ன பாக்ஸிங் மேட்டர்ங்கிறத பார்த்துடலாம்.
பார்த்துருவோம்.
Welcome to Imperfect Show. நான் உங்கள் நண்பன் Cibi சக்கரவர்த்தி.
நான் உங்கள் Varun.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். காலையில முதலமைச்சர் Mkstalin கோபாலபுரத்துல கலைஞர் நூற்றாண்டு குத்துச்சண்டை அகாடமி வந்து திறந்து வச்சிருக்காரு.
ம் அகாடமியா?
எட்டு கோடி ரூபாய் செலவுல சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல அமைஞ்சிருக்கு.
ம்
எழுநூத்தி ஐம்பது பேர் உட்கார்ந்து அட் டைம்ல பாக்குற மாதிரி அமைச்சிருக்காங்க.
ஓஹோ,
இனிமேல் கோபாலபுரத்துல குத்துச்சண்டையை நம்ம வந்து பாத்திரலாம்.
குத்துச்சண்டை நடக்குமா? ஆனா நீங்க அந்த பாக்ஸிங் நியூஸ படிச்சுட்டு வந்துட்டு பாக்ஸராவே மாறிட்டீங்க பாத்தீங்களா? அப்பையில இருந்து பஞ்சு விட்டுக்கிட்டே இருக்கீங்க வேற.
என்னன்னா இத பண்ண உடனே அவரு குத்துச்சண்டைக்கு போகணுமா இல்லையா, டைரக்டா இறங்கியிருக்காரு மத்திய அரசோட குத்துச்சண்டை.
ஆமா. ஆ. ம்.
ஏற்கனவே அந்த கல்விக்கான நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு திமுக காரங்க எல்லாருமே மத்திய அரசு நோக்கி ஒரு குத்துச்சண்டை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த சூழல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கான அந்த மக்களவை அந்த தொகுதியை குறைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காரு முதலமைச்சர்.
ம்.
மார்ச் அஞ்சாம் தேதி காலை பத்து மணிக்கு நாமக்கல் கவிஞர் மாளிகையில இந்த கூட்டம் வந்து நடைபெறும், மறக்காம எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லியிருக்காரு. என்ன வந்து குறிப்பிட்டிருக்காருன்னா, இப்ப பாருங்க, தமிழ்நாடு தென் மாநிலம் எல்லாமே இந்த மக்கள் தொகை கட்டுப்படுத்துறதுல பெரும் முயற்சி எடுத்து நம்ம பெரிய வெற்றியும் பெற்றிருக்கோம்.
ம்.
ஆனா நம்ம கிடைக்க போற பலன் என்னன்னா, நம்மளுடைய அந்த தொகுதி எண்ணிக்கையை வந்து குறைக்க போறாங்க. அப்படி குறைச்சாங்கன்னா நம்பர் ஒன்னு என்னன்னா, எட்டு தொகுதி தமிழ்நாட்டுக்கு வந்து குறைஞ்சிரும் மக்களவை தொகுதியில. இன்னொரு படி என்னன்னா, எட்நூத்தி நாற்பத்தி எட்டுன்னு வரையறுத்தாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு பத்து தான் கிடைக்கும், இருபத்தி ரெண்டு கிடைக்க வேண்டிய இடத்துல நமக்கு பத்து தான் கிடைக்கும். எப்படி பார்த்தாலுமே நமக்கு வந்து லாஸ் தான்.
ம்.
இதை நமக்கான உரிமை, நிதி உரிமை, அதிகார உரிமை, எல்லா உரிமையும் நம்ம மீட்டெடுக்க வேண்டிய கால கட்டாயத்துல நம்ம இருக்கோம்னு சொல்லிட்டு பாக்ஸ் இருக்காரு.
ம்.
அதை பத்தி ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருந்தாரு முதலமைச்சர் Mkstalin.
ஆமா, அதுவும் வந்து யூபிக்கெல்லாம் நூத்தி நாற்பதை தாண்டுன்றாங்க தொகுதியெல்லாம்
அப்புறம் என்ன, அவங்கதான் இனிமேலு.
அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. அதை நோக்கி பாஜக அப்படிங்கிறது முதல்வரோட குற்றச்சாட்டு. அதே தான் வந்து எதிர்கட்சியான அதிமுகவும் சொல்றாங்க.
ம்
ப- Jayakumar என்ன சொல்றாருன்னா, அவரும் குத்துச்சண்டை தானே, நாங்க பார்க்காத குத்துச்சண்டையா?
ஓ, மைக் டைசன் இறக்கி விட்டுருக்காங்களா?
அப்ப அவர் வந்து அங்க போடலாமா அந்த கோபாலபுரம் அரீனால?
அவர் வந்து அந்த இதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு, அதை மேபி பண்ணாருன்னா வந்து இறங்கி போட்டி போடலாம்.
ஓ
இப்பதான் முதலமைச்சர் பிறந்த நாள் வந்து கிரிக்கெட் இப்படி நடத்துறாங்கல்ல, அடுத்து அங்க பாக்ஸிங் நடத்தினா நடத்துவாங்க.
ஆமா. ஓஹோ, இது ரொம்ப இதெல்லாம் ட்ரெயின் பண்ணியிருக்கணுமே. சரி ஓகே, நம்ம திரும்ப Jayakumar வருவோம்.
ம்.
ஏன்னா அதிமுகல Jayakumar மட்டும் தான் பாஜகவுக்கு எதிராக குத்துச்சண்டை போடுற மாதிரி தெரியுது. அப்பப்ப அந்த கருத்துக்கள்லாம் அவர் மட்டும் தான் சொல்றாரு.
ஏன்னா பாஜகனாலதான் தூத்துட்டேன்னு நம்பிக்கிட்டு இருக்காரு அவரு.
ஆமா, என்னோட எம்எல்ஏ பதவி இருந்த பதவியும் பறிச்சுட்டீங்களேன்னு.
சபாநாயகரா இருந்த ஒரு காலகட்டத்துல BJP கூட்டணி வச்சு என்னோட எம்எல்ஏ பதவி போயிடுச்சே, எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு காத்துக்கிட்டு இருக்காரு அவரு.
உம் ஆமா, அவர் குத்துச்சண்டை போடுறதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜக செய்யற அநீதி இது. ஏன்னா அவங்க எல்லாம் சொன்னதை கேட்டு, மத்திய அரசு சொன்னதை கேட்டு இங்க கட்டுப்படுத்தணும் நம்ம தான் மக்கள் தொகையை, ஆனா இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவரும் எதிர்கருத்து சொல்லியிருக்காரு.
நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, அதே மாதிரி மும்மொழி கொள்கை, இது ரெண்டும் ஏத்துக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கான பணம் கொடுக்கப்படும்ங்கிறத திட்டவட்டமா சொல்லியிருக்காரு தர்மேந்திர பிரதான்.
ம்
நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் நமக்கு வர வேண்டியது ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடின்னு. ஆனா அவரே சொல்லியிருக்காரு உங்களுக்கு வர வேண்டிய பணம் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி கிடையாது, ஐயாயிரம் கோடி.
ம்
ஐயாயிரம் கோடி நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து வெளிப்படையா வந்து சொல்றாங்க.
முதல்வர் வந்து பத்தாயிரம் கோடியா இருந்தாலும் பரவாயில்ல, மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டோம்னு அவர் ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
ரெண்டரை மடங்குக்கு மேல கொடுக்க மாட்டோம்னு வெளிப்படையா வந்து சொல்றாங்க. இதனால திமுக இந்தி எதிர்ப்புன்னு கையில் எடுத்து போராட்டம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இப்ப குறிப்பா திமுக காரங்க நிறைய மத்திய அரசு அலுவலகம் முன்னாடி போய் அங்க ஹிந்தியில் எழுதி இருக்கும்ல, அதெல்லாம் வந்து பிளாக் பெயிண்ட் எடுத்து வந்து அடிக்கிறது அப்படின்னு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ஆமா.
இன்னைக்கு அதை வச்சு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ட்டு அதே படியில கேள்வி கேட்கப்பட்டது, அடுத்த மொழிப்போருக்கு தயாராயிட்டீங்களான்ட்டு நாங்க தயாராகவே இருக்கிறோங்கிறத வந்து அறிவிச்சிருக்காரு.
ம்
ஏற்கனவே வந்து இந்த தொகுதி வரையறை ஒரு போர், அப்புறம் நிதிக்கான ஒரு போர், அப்புறம் மொழி போர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் போர்.
ம் ஆமா. ஆஹ் ஆனா வந்து ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம கவர்மெண்ட்டுக்கு வந்துச்சுன்னா சட்டம் ஒழுங்கு அது இதுன்னு Annamalai வந்துடுறாருப்பா ஒரு பிரச்சனையை தூக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மும்மொழி கொள்கை வந்து பெரிய பிரச்சனையா மாறிடுச்சு.
ம்
ஓகே, அதுல வந்து Annamalai வந்து எப்பயும் வந்து Annamalai ஏதாவது பண்ணுவாரு, இது வந்து கலாய்ச்சிட்டு இருப்பாங்க திமுக காரங்க. இன்னைக்கு திமுக காரங்களும் Annamalai யே வந்து கலாய்ச்சிருக்காரு. அஹ் கடையநல்லூர்ல வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல ஹிந்தியில எழுதியிருக்கிறது அழிக்கிறதுக்கு பதிலாக திமுக காரங்க இங்கிலீஷ்ல எழுதியிருக்கிறத அழிச்சிட்டாங்க. ஹிந்தி தெரியலனா பரவாயில்ல, ஹிந்தி எதுன்னே தெரியலையே உங்களுக்குன்னு ஏடிஎம்கேல இருந்தெல்லாம் ஓட்டிட்டு இருந்தாங்க. இப்ப இவர் Annamalai என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்த மாதிரி பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு எல்லா பக்கமும் போறாங்க, அவங்களுக்கு வந்து இந்த நாடகம்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது, ஆனா அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க முதல்வரே, எது ஹிந்தி எது ஆங்கிலம் அப்படின்னு சொல்லிலாம் இவர் ஒரு கிளாஸ் எடுத்திருக்காரு.
ஆமா, அவர் வேட்டி கட்டிட்டு அந்த வீடியோ நானும் பார்த்தேன், வேட்டி கட்டிட்டு கருப்பு மயிலா எடுத்து ரெடி ஆகுறாரு. ஓகே, அட் அ டைம்ல ஹிந்தி அழிக்க போறாருன்னு நம்ம பாத்துக்கிட்டு இருக்க சமயத்துல இங்கிலீஷ் அழிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
இங்கிலீஷை முடிக்கிறது முதல்ல அங்க இங்கிலீஷ் அடிச்சுட்டு அப்புறம் ஹிந்திக்கு வரேங்கிற மாதிரி அவரு தெரிஞ்சு பண்ணாரா இல்ல என்னன்னு தெரியல.
ஆமா, இன்னொரு பக்கம் உளுந்தூர்பேட்டையில கூட இன்னைக்கு திமுக காரங்க வந்து அந்த உளுந்தூர்பேட்டைன்னு ஹிந்தியில இருக்கிறத போய் வந்து அழிச்சிருக்காங்க கருப்பு மை போட்டு.
ம்
HRaja ஒரு நியாயமான கேள்வி வந்து வைக்கிறாரு. நியாயமான கேள்வியா என்னங்கிறது நீங்க தான் சொல்லணும். அவரோட தரப்பு இருந்து நியாயமான கேள்வின்னு சொல்றாரு அவரு.
ஐநூறு ரூபா நோட்ல ஹிந்தி இருக்கு, அதை ஹிந்தியில நீ கருப்பு வச்சு அழிங்க அப்படிங்கிறாரு அவரு.
ம். ஆ, உங்க அதாவது திமுக காரங்களாம் இந்தியில கருப்பு மைய வச்சு அழிச்சிட்டீங்கன்னா உங்க பணம் எல்லாம் செல்லாம போயிடும், நாங்க ஜெயிச்சிருவோம், நீங்க பணத்தை வச்சு தானே ஜெயிக்கிறீங்கன்னு எதுவும் சொல்றாரா?
என்னன்னா பணத்துல இருந்து எழுதவே கூடாது, ஏதாவது மார்க் பண்ணா அது வந்து சட்டவிரோதம்.
ம்.
ஒரு சட்டவிரோத செயலுக்கு HRaja வந்து தூண்டுறாரா?
ஆமா, அவர் வழக்கறிஞர்னு வேற நினைக்கிறேன்.
ஓ, வழக்கறிஞர்னாலதான் உயர்நீதிமன்றம் அப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தார் ஒரு காலத்துல.
ஆமா, என்னென்ன பேசியிருக்காரு.
இதை நீங்க ஐநூறு ரூபா நோட்டை நீங்க ஹிந்தியை வச்சு அழிங்க பாத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சவால்லாம் விட்டுருக்காரு. அதான் Annamalai இன்னொரு வேற சொல்றாரு அவரு, இந்த மத்திய சலுகைகள்லாம் போய் நீங்க அழிக்கிறீங்கல்ல, இந்த Cibi ஐடி அங்கதான் இங்கிலீஷ் இங்கிலீஷ் எழுதிருக்காங்க, ஹிந்தியில எழுதிருக்காங்க, அங்கேயே போய் அழிங்களே பார்ப்போம் அப்படின்லாம் சவால் விட்டுருக்காரு.
ம். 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 ஐடி அட்ரஸ் உங்க அமைச்சர்கள்ட்ட கேட்டுக்குங்க அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த ம- மும்மொழி கொள்கை அந்த பிரச்சனை வந்து ஒரு அடுத்த தளத்துக்கு போயிருக்கு. இதுக்கிடையில வந்து பாஜகல இந்த மும்மொழி பிரச்சனையை வச்சே வந்து ஒரு நடிகை, அவங்க வந்து ரஞ்சனா நாச்சியார்னு ஒரு நடிகை பாஜகல கலை கலாச்சார பிரிவுல அஹ், மாநில பொறுப்புல இருந்திருக்காங்க. நான் வந்து விலகுறேன் பாஜகல இருந்து, இவங்க மும்மொழி திணிப்பு, இந்தி திணிப்பு, அதே மாதிரி வந்து திராவிட வெறுப்புன்னு நிறைய விஷயங்கள் பண்றாங்க, எதுவுமே தமிழ்நாட்டுக்கு நல்ல விஷயமா இல்ல இது எதுவுமே அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில இருந்து விலகி இருக்காங்க.
உம் அதான் எதிர்கட்சியில் கேக்குறாங்க, இப்பதான் இதே கண்டுபிடிக்கிறீங்களா நீங்க அப்படின்னு.
யாரு ரஞ்சனா நாச்சியார்னு ஒருத்தவங்க இருக்கதையா
இல்ல, அவங்க சொல்றது குற்றச்சாட்டை.
இன்னைக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்.
ஆனா இப்பதான் எனக்கு தெரியும் நடிகை அப்படின்னு ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னு.
ஆமா, அவங்க இருந்தாங்க. அவங்க இந்த பஸ்ல தொங்கிட்டு போனப்போ ஓவரா பேசி அரெஸ்ட் ஆனாங்கல்ல, அதுவும் ஞாபகம் இல்லையா?
எனக்கு ஞாபகம் இல்லப்பா, எனக்கு நமிதா அவங்கதான் ஞாபகம் இருக்காங்க.
சரி, அவங்க இன்னமும் இருக்காங்களா கட்சியிலன்னு தெரியல.
ஏன்னா அவங்கதான் என் பேட்டியில சொன்னாங்க, தாமரை மலர்ந்தே தீரும், அதனால மறக்கவே முடியாது.
ஆ.
அதிமுகவுடைய கோவை வடக்கு எம்எல்ஏ அம்மன் கே அர்ஜுனன் ஒரு கடந்த ஆட்சியில கடந்த சட்டமன்ற தேர்தலில் கோவை தெற்கு எம்எல்ஏவா இருந்தாரு.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு வருமானம் அதிகமா சொத்து சேர்த்துட்டாருன்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு பண்ணியிருக்க லஞ்ச ஒழிப்புத்துறை.
ம்.
ரெண்டு கோடி ரூபா அதிகமா சொத்து வச்சிருக்காராம் அவர்.
ரெண்டு கோடி தானா? ரெண்டு கோடியா?
ரெண்டு கோடி அதிகமா வருமானம் அதிகமா சொத்து சேர்த்திருக்காராம்.
அவ்வளவுதான் சேர்த்திருக்காராமா?
அதான் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய வீடு, அலுவலகம், அவர் நெருங்கிய வட்டாரங்கள் எல்லா இடங்களையும் சோதனை வந்து போய்கிட்டு இருக்கான்.
ம். ம்.
இதுக்கு வந்து எப்படி எங்க ஆள் வீட்டுல நீங்க சோதனை நடத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு
அர்ஜுனனுக்கே ஒரு பிரச்சனையா அப்படின்னு கிளம்பிட்டாங்களா?
அர்ஜுனனுக்கு பிரச்சனை யார் வருவா?
மகாபாரதம் வந்து நீங்களே சொல்லிருங்க.
இந்த அர்ஜுனனுக்கு பிரச்சனை வந்தப்ப செங்கோட்டையன் வந்திருக்காப்புல.
ஆஹ் செங்கோட்டையன் எங்கேயுமே வரமாட்டாருன்னு சொன்னீங்களே, இப்ப வந்த பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காரு.
அதே மாதிரி அவங்க ஊருக்கு வரதா வேலுமணி அவரும் வந்து போயிருக்காரு.
ம், அடுத்து நம்ம வீட்டுக்கு வரலாம், இங்க எப்படி நடக்குதுங்கிறத பார்த்துட்டு போயிடலாம்னு கூட வேலுமணி வந்திருக்கலாம். வந்து இவங்க எல்லாம் வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க.
அவங்க வீட்டுக்கு தான் திமுக ஆட்சிக்கு வந்தப்போ வந்தாங்களே, பல பேர் வீட்டுக்கு படையெடுத்தாங்க.
வந்தாங்க செகண்ட். ஆ.
என்ன ஆட்சினே தெரியல அந்த வழக்கு. இதெல்லாம் திமுக வாக்குறுதிகளை ஒண்ணா கொடுத்துருந்தாங்க.
ம்.
நாங்க ஆட்சிக்கு வந்த உடனேயே விசாரிப்போம், ஊழல் நடைபெற்றிருக்கு, அதெல்லாம் உறுதியா எங்களுக்கு தெரியும்னாங்க. அதே மாதிரிதான் இந்த அரசாங்க ஊழியர்கள் கொடுத்த வாக்குறுதி மாதிரி தான் இதுவும் காத்தோட காத்தா போச்சு.
ம். போய்கிட்டு இருக்கு. வெறும் ரைடு மட்டும் தான் நடந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து edappadi palaniswami அவர் வந்து நேர்ல வரலனாலும் நான் எக்ஸ்ல இருந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்ட்டு அங்க ஒரு கண்டன பதிவு போட்டிருக்காரு. அவர் கண்டுபிடிச்சிருக்காரு இந்த ரைடு வந்து எதனால வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப சமீபத்துல முதல்வர் வந்து பல மாவட்டங்களுக்கும் போனார்ல, போன இடத்துலலாம் மக்கள் கிட்ட ஒரு வெறுப்பு இருந்துதான், திமுகவோட காட்டாட்சி அவங்க சரியா நடத்தல, ஒரு ஜங்கிள் ராஜ் மாதிரி நடத்திட்டு இருக்காங்கிற ஒரு இது.
சங்கிள்
அது நார்த் இந்தியால சொல்லுவாங்க காட்டாட்சின்னு அவர் சொல்றாரு. ஒரு காடு வந்து நடத்தினா எப்படி ராஜாங்க அந்த மாதிரி ம-, மோசமா
டேய், திடீர்னு உன்னோட வார்த்தையெல்லாம் உன்னோட ஆகாப்பா.
இல்ல, அவரோட வார்த்தை ஒண்ணு இருக்கு, அதையும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து காட்டாட்சி மாதிரி நடக்குதுன்னு வெறுப்பு வந்துருச்சான். அதுக்கப்புறம் மக்கள்கிட்டயும் அதிமுக வேவ் இருக்கதை கண்டுபிடிச்சிருக்காரு முதல்வர். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் இந்த மாதிரி ஏவி விட்டுருக்காரு லஞ்ச ஒழிப்புத்துறைய. இது வந்து எது அப்படின்னா, அந்த மாதிரி அங்க போனப்ப நடந்தது இல்ல, அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் வந்து நீ ஜர்க் ரியாக்ஷன் தான் இது அப்படிங்கிறத இங்கிலீஷ்லயே போட்டிருக்காரு.
நீ ரிஜ ரிஜ ரி, அடுத்து நீ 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 பெயிண்ட் இருக்கு.
நீ அவருக்கு ஏற்கனவே மூட்டு வலி இருக்கு, அது இல்ல, அந்த நீ பெயின் இல்ல, நீ ஜர்க் ரியாக்ஷன்னா ஒரு அவசரமா ஒரு இதை மறைக்கிறதுக்காக பண்றாங்க இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு, ஒரு இதுல சொல்லியிருக்காரு.
ஆ. ம். சரி, சேக்கிலாலே கம்பாமெல்லாம் படிச்சிருக்காரு, அவர் சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
ஆமா, அதனால அவர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு திமுகக்கு.
அரசாங்க ஊழியர்களுடைய சங்கம் JACTO-GEO அமைப்பு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நாங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம், இப்ப இருக்கிற டிஎம்பி கவர்மெண்ட் எதிரான அறிவிச்சிருந்தாங்க.
ம்.
பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது நேற்று அமைச்சர் தலைமையில. பட் ஆனா அது வந்து எந்த விதமான முடிவு எடுக்கப்படாததுனால இன்னைக்கு திட்டமிட்டபடி ஆஹ், எல்லா ஊர்கள்லையும் நாங்க தற்செயல் விடுப்படுத்திட்டு நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்னு அறிவிச்சிருந்தாங்க அரசாங்க ஊழியர்கள். அதே மாதிரி சென்னை, திருச்சி, சேலம் எல்லா மாவட்டங்கள்லயும் வந்து விடுப்படுத்திட்டு வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க. பத்து அம்ச கோரிக்கை வைக்கிறாங்க.
ஆமா.
முக்கியமானது என்னன்னா பழைய பென்ஷன் வேணும், காலி பணியிடங்கள் வந்து நிரப்பணும்.
ம்.
நாங்க நாலு வருஷமா பொறுத்து பொறுத்து நாங்க போனோம். எங்களை தொடர்ந்து வந்து இந்த அரசாங்கம் வந்து ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. இனிமேல் இனிமேல் எங்களால பொறுக்க முடியாது. இன்னொரு குழு அமைச்சதா சொல்றாங்க. அந்த குழுவோட அந்த காலம்னு பாக்குற ஒன்பது மாசம், கிட்டத்தட்ட ஒரு வருஷமா தான் கணக்கு எடுத்துக்கணும்.
ம்.
ஏன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வேற வந்துரும். இது வந்து எங்களை வந்து ஏமாத்துறாங்க. அட்லீஸ்ட் அந்த குழுவோடைய அந்த காலத்தையாவது குறைக்கணும், மூணு மாசம் போனதை வைக்கணும். இவங்க நல்லா ஏமாத்துறாங்க. எங்களுக்கு சாதாரண பண்ணீங்கன்னா அரசாங்க ஊழியர்கள் எலெக்ஷன் அப்போ உங்க பின்னாடி நிற்போம், இல்லாட்டி வேற முடிவு எடுப்போங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்றாங்க.
ஏற்கனவே உங்களை எதிர்கட்சியா மாத்திருவோம்னாங்க. இப்போ வந்து நிறைய பள்ளிகள் வந்து இதனால செயல்படலை. இன்னைக்கு நிறைய ஆசிரியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள் விடுப்பு எடுத்ததுனால. இதுக்கிடையில என்னன்னா, கோர்ட்ல இது தொடர்பா ஒரு வழக்கு போயிட்டு இருந்துச்சு. அரசு பள்ளி ஆசிரியர்கள் இல்ல அரசு அஹ், ஊழியர்கள் யாருமே போராட்டம் பண்றது அஹ், கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பெல்லாம் கூட இருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி JACTO-GEO சொல்றாங்க, நீங்க ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அஹ் ராம்குமாருங்கிறவர் போட்டிருந்தாரு. அந்த வழக்கை விசாரிச்ச உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமா நீங்க வந்து அமைச்சர் குழுவோட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தை முடியறதுக்கு முன்னாடி நீங்க எந்த வித போராட்டமும் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு உயர்நீதிமன்றத்திலிருந்தே வந்ததுனாலதான் இன்னைக்கு வந்து சாலை மறியல் போராட்டம்லாம் பிளான் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே கைவிட்டுட்டு ஒரு விடுப்பு எடுத்துக்கிட்டு ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம் மட்டும்தான் இன்னைக்கு வந்து நடந்தது.
ஓகே, அரசாங்க அரசாங்க ஊழியர்கள் சட்டத்துக்கு உட்பட்டு தங்களோட ஆர்ப்பாட்டத்தை வந்து பண்ணிருக்காங்க, போராட்டத்தை வந்து பண்ணிருக்காங்க.
JACTO-GEO. ம்.
ம்.
இதுல இன்னொரு மேட்டர் என்னன்னா, தமிழ்நாடு அரசு மத்திய அரசை நோக்கி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, பாக்ஸிங் போடுறாங்க.
ம்.
தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தமிழ்நாடு அரசை நோக்கியே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா பக்கமும் பாக்ஸிங்கா போய்கிட்டு இருக்கு.
ஒரே ம். அதுவும் பாருங்க, மார்ச் அஞ்சாம் தேதி தான் அந்த அனைத்து கட்சி கூட்டம். அதை இன்னைக்கு காலையில கரெக்டா வந்து முதல்வர் வந்து பிரஸ் மீட்லாம் வச்சு சொல்லியிருக்காரு.
இருகூட தத்துவம் தான் அது, உரிமை தானப்பா அப்படிம்பாங்க.
ம். <laughs> உரிமைதான்.
அதுவும் கரெக்டா உரிமைதான், மாற்றுக்கிறது கிடையாது.
பட் நேரம் தான் கொஞ்சம் இடிக்குது. மாணவ மாணவிகள் பத்திலாம் பேசணும். ஹைதராபாத்ல ஒரு தலைமை ஆசிரியை வந்து கல்வி ஆணையத்துல ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதுல வந்து பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த புஷ்பா படத்தால வந்து எல்லா மாணவர்களும் கெட்டு போயிட்டாங்க.
ம்.
அந்த படத்தை பார்த்துட்டு அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிறத தாண்டி அந்த இதுல வர கெட்ட வார்த்தைகள்லாம் வந்து சொல்லி பேசுறாங்க. ஆசிரியர்களே அப்படிதான் கூப்பிடுறாங்க. அவங்க வந்து இந்த படத்துக்கெல்லாம் எப்படி சர்டிபிகேட் கொடுத்தீங்க சென்சார்ல அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பி ஒரு ஆதங்கத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த படத்துலயுமே சட்டத்துக்கு சட்டவிரோதமா நிறைய விஷயங்களை செய்யறதுதான் கெத்துங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து அதுல சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம்.
இந்த படம் வந்து ஒரு ஆபத்து அப்படின்னு தான் நிறைய சமூக ஆர்வலர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு ஆசிரியர்கிட்ட இருந்தும் அந்த குரல் வந்திருக்கு.
ஏன்னா புஷ்பா ஒன்னு வந்தப்பவே டெல்லியில சும்மா போயிட்டு இருந்த ஒருத்தனை வந்து கழுத்தறுத்து போட்டாங்க. கேட்டா புஷ்பா பார்த்த அந்த படத்துல வெறியில அப்படி பண்ணாங்கன்னா ரொம்ப, நமக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது.
ம்.
எப்பயுமே குழந்தைகளா இருக்கட்டும், மாணவ மாணவிகளா இருக்கட்டும், அவங்க கெட்ட வார்த்தை பேசுறதே கிடையாது, அவங்க கேட்ட வார்த்தையை தான் வந்து பேசுறாங்க.
ம்.
அதனால வீட்டுல இருக்கிற அந்த குடும்பத்திலேயோ இல்ல சமூகத்தில யாராவது திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை புழங்குறப்பதான் டக்குன்னு அவங்க வாயில இருந்து அந்த வார்த்தை வருது. இது நிச்சயமா இந்த மாதிரி கோடிக்கணக்குல பணம் போட்டு எல்லாரும் போய் ரீச் ஆகுறவங்க அவங்களுக்கு முதல்ல ஒரு சோசியல் ஒரு கான்சியஸ் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து இருக்கணும்.
ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும்.
அவங்களுக்கு இல்லாத போக்கு தான் இவ்வளவு தூரம் ஒரு பெரிய சீர்கேடுன்னு நம்ம வந்து சொல்லலாம், அடிச்சே வந்து சொல்லலாம்.
ம்.
அரசாங்க பள்ளியில படிக்கிற மாணவ மாணவிகளை வெளிநாடு கல்வி சுற்றுலான்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அனுப்பி விட்டுருக்காங்க.
ம்.
இதோட ஒரு ஏழு முறை அனுப்பி விட்டுருக்காங்க நிறைய நாடுகளுக்கு. இப்ப என்னன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து மலேசியாவுக்கு வந்து அனுப்பி விட்டுருக்காங்க.
ம்.
இந்த இலக்கியத்துல, பேச்சுல, அறிவியல்ல, விளையாட்டுல, கலையில எல்லாத்துலயுமே சிறந்து விளங்குற ஒரு மாணவ மாணவிகள் தான் அவங்க.
ம்.
ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேர் மலேசியாவுக்கு போயிருக்காங்க.
ஓகே.
அதுல ஐம்பத்தோரு பேர் வந்து முதல் முறையா விமானத்துல வந்து பறக்குறவங்க. இப்ப நமக்கே முதல் முறை போறப்ப எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும்.
ம்ஹும்.
அதே மாதிரிதான் மாணவ மாணவிகளுக்கு இருக்கும்.
ஆமா, இது ஒரு நல்ல திட்டம் தான்.
நல்ல திட்டம் தான்.
ம்.
மாணவ மாணவிகள் இப்ப மலேசியா இருக்காங்க.
ம்.
அதுல ஜாயின் பண்ண போறாரு Anbil mahesh பொய்யாமொழி அவங்க கூட.
ஓகே.
அதுக்கு விமான நிலையம் வந்தப்ப விமான நிலையத்துல சூப்பர் ஸ்டார் Rajinikanth வந்து அவர் மீட் பண்ணியிருக்காரு.
ஆ, ஆ, விமான நிலையத்துல தான்
ஓ அப்படி சொன்னோன்னே பேஸ் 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 ஓ சூப்பர், நல்ல திட்டம் நல்ல திட்டம், வாழ்த்துக்கள்லாம் வந்து சொல்லியிருக்காராம்.
சூப்பரா பண்ணுங்க. ம். நேத்து வந்து ஜெயலலிதாவுக்கு மலர் தூவி இருந்தாரு. இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கை கொடுக்குறாரு. ஆமா, இந்த பள்ளி கல்வித்துறை அதெல்லாம் பத்தி நம்ம பே- யாரு?
நடுநிலைவாதின்னு ரஜினி எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்றாருல்ல, அவங்க ரசிகர் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஐயோ சொல்லுவார் சொல்லுவார். அதான் சொல்றீங்களா?
சிவாஜி நான் தான், எம்ஜிஆர் நான் தான்.
எம்ஜிஆர் நான் தான். சரி, ஓகே. சரி, பள்ளி கல்வித்துறை பத்தி பேசும்போது நம்ம சமீப காலமா வந்து பள்ளிகள்ல ஆசிரியர்களே மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு ஒரு நம்பருமே புகார் எண்ணுமே ஒன் ஜீரோ நைன் எயிட்லாம் அறிவிச்சிருந்தாங்க. இப்ப அந்த நம்பருக்கு ஒரு புகார் வந்திருக்கு. வாணியம்பாடி பக்கத்துல உள்ள ஒரு கிராமத்துல அரசு பள்ளி, அதுல ஏழாவது வகுப்பு படிக்கிற ஆறு மாணவிகள் சேர்ந்து தான் அந்த புகாரை கொடுத்திருக்காங்க. அங்க தற்காலிக ஆங்கில ஆசிரியரா பிரபுங்கிற நபர் இருந்திருக்காரு. அவர் தொடர்ச்சியா வந்து பாலியல் தொல்லை கொடுத்ததுனால இப்ப போக்சோ உள்ளிட்ட நாலு பிரிவுகளில் போட்டு அந்த பிரபுவை கைது பண்ணியிருக்கு காவல்துறை.
உம் அதே மாதிரி கரூர்ல கிருஷ்ணராயபுரம் பக்கத்துல ஒரு கிராமம் ஒண்ணு இருக்கு. அதுல பத்தாவது படிக்கிற ஒரு மாணவி, ஆஹ் பன்னெண்டாவது படிக்கிற மாணவன் வந்து பக்கத்துல இருக்கிற ஒரு சோளக்காட்டுக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க. அந்த மாணவி வர மறுத்திருக்காங்க.
ம்.
உனக்கு கிஃப்ட்லாம் வாங்கி வச்சிருக்கேன் வா வான்னு வந்து சொன்னதுனால அந்த மாணவி வந்து அங்க போயிருக்காங்க. ஆஹ் கூட அந்த மாணவனோட ரெண்டு பசங்களுமே இருந்திருக்காங்க. அந்த மாணவி இதை பார்த்துட்டு ரொம்ப வந்து சத்தம்லாம் போட்டிருக்காங்க. உடனே அவங்க வச்சிருந்த கத்தி எடுத்து கீறிட்டதா ஒரு செய்தி வந்து பரவச்சு. இப்ப கரூர் காவல்துறை வட்டாரத்துல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பரிசு உதவின்னு கூப்பிட்டு தான் வந்து கூப்பிட்டு போனாங்க. ஆனா அந்த மாணவி தகாத வார்த்தையில திட்டினதுனால அந்த மாணவன் வந்து கத்தியில் எடுத்து இது பண்ணாதாவும் சொல்றாங்க. அவங்க தரப்புல இருந்து ஒரு பாலியல் துன்புறுத்தல் நடந்திருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டுமே இருக்கு. விசாரிச்சுட்டு வந்து இருக்காங்க. அது மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah இந்நேரம் கோவை விமான நிலையத்துல வந்து இறங்கி இருப்பாரு.
ம். ம்.
நாளைக்கு காலையில கோவை அலுவலகத்தை திறந்து வைக்கிறாரு, பாஜக அலுவலகத்தை.
ப ம்ஹ்ம்.
ஏன்னா உள்துறை அமைச்சர், அதனால உள்துறை அமைச்சர் அலுவலகம்னு நினைச்சிடக்கூடாது யாருமே, அது பாஜக அலுவலகம் தான்.
ம். இல்ல ம். இடி, ஐடின்னு கூட நினைச்சிடக்கூடாது. அவங்கலாம் தன்னாட்சி அமைப்புங்கிறனால.
ஆமா, அதே மாதிரி காணொலி காட்சி வாயிலாக நிறைய புதிய அலுவலகத்தை திறந்து வைக்கிறாரு.
ம்.
இது இடிஐடி கிடையாது, பாஜக அலுவலகம் தான்.
ம்.
ராமநாதபுரம், திருநெல்வேலி நிறைய இடம் கட்டி வச்சிருக்காங்க.
ஆஹா!
திறந்து வச்சுட்டு ஈவினிங் வந்து மகா சிவராத்திரி இங்க ஈஷா போறாரு.
எங்க? ஈஷாவா? டான்ஸ் இருக்கா?
டான்ஸ் இவர் ஆட மாட்டாரு, உள்துறை அமைச்சர்ல ஆசைப்படுறியா?
ஆட மாட்டாரா? ஆமாமா. இல்ல, இல்ல. நான் எதுவும் ஆசைப்படல. இல்ல பாக்ஸிங்லாம் பேசணுமே, டான்சிங் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டேன். வேற ஒண்ணும் இல்ல.
ஓகே, அங்க போய் அவர் டான்ஸ் ஆடுவாரு சர்க்குரு, அதை அவர் வந்து ரசிப்பாரு.
ம். ம். ரசிப்பாரா?
அங்க ஃபுல்லா இரவு ஃபுல்லா அங்க வந்து அந்த காட்சிகளெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேயே ஹால்ட் ஆகிட்டு அப்புறம் வந்து ஹெலிகாப்டர் மூலமா திரும்பி விமானத்துக்கு விமான நிலையத்துக்கு வர்றாரு.
சரி. ம்.
விமான நிலையத்துக்கு வந்து டெல்லிக்கு புறப்பட்டு போறாரு. பல வேலைக்கு மத்தியில இந்த மகா சிவராத்திரிக்கும் அந்த ரிப்பன் கட்டிங்கும் வராரு உள்துறை அமைச்சர்.
ஓகே. மகா சிவராத்திரிக்கும் வந்துரணும். ம்ஹ்ம். ஓகே.
இன்னொரு பக்கம் TTV Dinakaran அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குஜராத்ல கோத்ரா கலவரம் நடந்ததுல
ம். குஜராத் வரையும் அரசியல்லாம் பேசுறாரா? சரி.
முதல்ல உள்ளூர்ல எடுக்க மாட்டேங்குது. என்ன சொல்றாரு, அப்ப இருந்த முதல்வர் மோடி இரும்பு கரம் கொண்டு அதை அடக்கி இருக்காரு அப்படின்ட்டு இருக்காரு.
நல்லா கேட்டீங்களா? குஜராத் கோத்ரா கலவரத்த அடக்கியிருக்காருன்னு சொன்னாரா?
அடக்கி இருக்காரு அப்படின்ட்டு இரும்பு கரம் கொண்டு அடக்கியவர் பிரதமர் மோடி.
அடக்கியவரா? சரி. அவர் ஒரு ரூட் எடுத்து ஏதோ போய்க்கிட்டு இருக்காரு குஜராத்த.
அங்க அடக்க முடிஞ்சிருக்கு, பட் ஆனா முடியலையே அப்படிங்கிறாங்க அதிமுக வராங்க. ஏன் தலைவரை நீங்க அடக்க முடியல இல்ல அப்படிங்கிறாங்க edappadi palaniswami யை பார்த்து.
ஆஹா! அப்படி சொல்றாங்களா?
BJP வெளியே வந்தாருல, பிரதமர் மோடி பக்கத்துலாம் வாழ்ந்தாப்புல.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் வந்த சமயத்துல ரைட் ஹேண்டா இருந்தாரு, பொக்கெல்லாம் கொடுத்தாரு.
ஆமா. ஆனா ஆ குடுத்தாரு.
கடைசி அல்வா கொடுத்து வெளியே வந்தாருல கூட்டணிக்கு.
அவர் வெளிய வந்துட்டாரு. இவர் கூட்டணியில தான் அடங்கி தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். இன்னும் என்டிஏ கூட்டணியில. சரி, இன்னொரு பக்கம் வந்து Sasikala அவங்களும் வந்து நேத்து ஜெயலலிதா பிறந்த நாளை ஒட்டி உசிலம்பட்டியில அ நலத்திட்ட உதவிகள்லாம் குடுத்துருக்காங்க. கொடுத்த டைம்ல ஒரு ஸ்பீச்சும் குடுத்துருக்காங்க. ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்லியிருக்காங்க.
ம்
அந்த குட்டி கதை வந்து ஜெயலலிதா சொன்னது.
ஓநாய் மாட்டை முட்டையும் கதை மாதிரி இவ இந்த கதையா?
ஆமா. ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் எடப்பாடி சொன்னார்ல.
அது மிஸ்கின் சொன்ன கதை,
மிஸ்கின் சொன்ன கதை அது பயங்கரமான ஒரு பிளாஷ்பேக் சீனு.
அது படம்.
அந்த சீன்ல ஒரு அறிக்கையில ஓநாயும் ஆட்டுக்குட்டியும்லாம் எழுதியிருந்தாரு இவர் எடப்பாடி. இப்ப இவங்க கதையாவே சொல்லியிருக்காங்க.
ம்.
அ எனக்கு ஜெயலலிதா சொன்ன ஒரு கதை தான் வந்து ஞாபகம் வருது. அதை இங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பாவம் செய்த மனிதன் இருந்தானா, யாருன்னுலாம் சொல்லல, அவங்க பொதுவா சொல்றாங்க.
ம்.
பாவம் செய்த மனிதன் வந்து அ நரகத்துக்கு போய்கிட்டு இருந்தப்போ ஒரு சிலந்தி இருந்துதான். அந்த சிலந்தியை மிதிச்சிடக்கூடாதுன்னு கவனமா போனதுனால அந்த சின்ன புண்ணியத்துக்காக அ அங்க நர இது சொர்க்கத்துல இருந்தவங்களாம் நீ சொர்க்கத்துக்கே வரலாமே, அந்த சிலந்தியோட அந்த அது வெப்பு விடும்ல, அதுல ஒரு வெப்ப வந்து ஒரு வெப்பு வந்து நீளமா இருந்துச்சாம்.
ஆனா பாரு, இதுலயே ஒரு எனக்கு ஒரு பகுத்தறிவோட ஒரு கேள்வி வருது.
ம்.
இங்க எல்லா பாவத்தையும் பண்ணிடலாம், அங்க போய் சிலந்தியை மிதிக்காதனால உடனே சொர்க்கத்துக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்களாம்.
ஆ. ஆ. கதைன்னு தானே அவங்களே சொல்றாங்க.
சரி, ஓகே ஓகே.
அதனால வந்து என்னன்னா, அந்த அந்த ஒரு வெப்ப புடிச்சு நீங்க ஸ்பைடர்மேன் மாதிரி மேல வந்துடலாமே அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
உடனே வரும் வந்து சரி வந்துடலாம், நம்ம நரகத்துல இருந்து சொர்க்கத்துக்கு ஷிஃப்ட் ஆயிருவோம்னு அந்த வெப்ப புடிச்சு ஏறி இருக்காப்புல.
ம்.
கீழே வந்து சில பேர் ஆஹா இவர் பண்றதை பார்த்து நம்மளும் ஏறலாம்னு ஏறி இருக்காங்க.
ம்.
ஏறினோன்னா அவங்க எல்லாம் எப்படி வரலாம்னு உதஞ்சிருக்காரு. எல்லாம் கீழே விழுந்ததுல அந்துட்டு வெப்பு கீழே விழுந்துருச்சு.
பா, இது தவளை கதைப்பா.
அதேதான் மாத்திருக்காங்க லைட்டா. இது வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, சுயநலத்தோட அஹ் இருக்கவங்களால இப்படிதான் நடக்கும். இருக்கவங்களுக்கு ஒற்றுமையா இருந்தாதான் சரியா இருக்கும். அதனால ஒருங்கிணைந்த அதிமுகவை நான் தான் வந்து இப்ப திரும்ப ரீஃபார்ம் பண்ண போறேன், அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு.
எத்தனை வருஷமா வேலை நடக்க போகுது?
அந்த உதஞ்ச ஆள் யாரு அப்படின்னு அவங்க
மூன்று எழுத்து கொண்ட மனிதரா?
மூன்று எழுத்து வந்து ரெண்டு பேருமே ஓபிஎஸ் இபிஎஸ்
மூன்று எழுத்தால் அழைக்கப்படுற மனிதரா? நான் எந்த பேருமே சொல்லல. டிடிவி கூட தான் இருக்கு மூன்று எழுத்துல அழைக்கப்படுற மனிதர்.
இல்ல, அவங்க யார சொல்லுவாங்க, எடப்பாடியை தான் சொல்ற மாதிரி இருக்கு நமக்கு. டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வரா இருந்தப்ப பின்னாடி வந்து அவரோட முதல்வர் சீட்டுக்கு பின்னாடி Bhagat Singh படமும் Ambedkar படமும் வந்து வச்சிருப்பாரு. அதுவுமே எப்போ வச்சாருன்னா பஞ்சாப்ல அந்த பிரச்சாரம் நடந்துகிட்டு இருந்தப்ப அங்க வாக்கு வங்கி அதிகரிக்கிறதுக்காக வச்சாருங்கிற குற்றச்சாட்டுமே இருக்கு. அதெல்லாம் வச்சுட்டு தான் எல்லா வீடியோவும் பண்ணுவாரு, எல்லாம் பண்ணுவாரு. இப்போ வந்து பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ரேகா குப்தா அவங்க வந்து முதல்வரா பதவி ஏத்துக்கிட்டு அவங்க போட்டோஸ்லாம் வெளியாயிருந்துச்சு. பின்னாடி வந்து பிரதமர் மோடி, இந்த சைடு வந்து திரௌபதி முர்மு, நடுவுல மகாத்மா காந்தி படம் தான் இருந்தது. இதை வச்சு எதிர்கட்சி தலைவராக அங்கே அதிஷியே நியமிச்சிருக்க ஆம் ஆத்மி. ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து பட்டியல் சமூக மக்களை எப்பவுமே வெறுக்கிறவங்க தான் பாஜக. அதுக்கு இன்னொரு உதாரணம் தான் இந்த மாதிரி Ambedkar படத்தை எடுத்துட்டாங்க, கூடவே Bhagat Singh படத்தையும் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல இப்ப டெல்லி பாஜக பதில் சொல்லியிருக்காங்க. அவங்க படம்லாம் இருக்கு, நீங்க ஒரு பக்கம் தானே பாத்தீங்க, இவங்க ரேகா குப்தாக்கு ஆப்போசிட்ல இருக்கு, அது ஒவ்வொரு அரசு வரும்போது அங்க படம்லாம் இருக்கு, மகாத்மா காந்தி படம்லாமும் நாங்க வச்சிருக்கோம்ல அப்படின்லாம் சொல்லி பதில் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இது ஒரு பிரச்சனைன்னு இது வந்து பெருசா போயிட்டு இருக்கு டெல்லியில.
ஓகே, மேபி ரேகா குப்தா வந்து அவங்க ஆப்போசிட்ல பாக்குறப்பதான் Ambedkar உம் Bhagat Singh உம் இருக்கும்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல.
அவங்க பார்க்கணும். உம் இவங்க வந்து கேமரால பார்க்கும்போது தெரியணும்னு நினைச்சாங்க, இவங்க எதிரில் தெரியணும்னு நினைச்சிருக்காங்க. ஆனா பின்னாடி பாருங்க மோடி போட்டோ மாட்டிட்டாங்க, எது கேட்டாலும் எங்க ஜி தான் அப்படின்னு காட்டுறதுக்காக போல
ம். யார் உங்க பாஸ்? டொட்டான் டொட்டான் டான்னு காமிச்சிட்டால.
அப்படின்னு காட்டிடலாம்.
இந்த மீமை சென்னை வாசிகளால கரெக்டா கனெக்ட் பண்ணிக்க முடியும். இடியாப்ப விற்கிறவனை எவ்வளவு முயற்சி பண்ணியும்
கண்டுபிடிக்க முடியல சார். டியாப்போ அப்படின்னு வந்து வண்டியில வித்துட்டு போவாங்க.
ச-, சவுண்டு கேட்டோடனே வந்து பார்த்தா எஸ்கேப் ஆகி போயிடுவாரு.
அ.
யூடியூப் சமையல் வீடியோ பார்த்து ரசம் வைக்கலாம்னு ஆரம்பிச்சா
கடுக எண்ணெயில தாளிக்கணும்னு சொல்லும்போது ஆடு போ ரெண்டு ஆடு போடுறான் சார்.
ஸ்கிப் பண்றதுக்குள்ளார கடுகு கடைக்கு போயிடுது. இந்த அனுபவம் எனக்கே இருந்திருக்கு. என்ன ரொம்ப குஷியா இருக்க?
இந்த மாசத்துல இருபத்தெட்டு நாள் தான். சம்பளம் ரெண்டு நாள் முன்னாடி வந்துரும்ல, அதான்.
இஎம்ஐ ரெண்டு நாள் முன்னாடி கட்டணமே ஞாபகம் இருக்கா?
ஐயய்யோ! அவசரத்துல அத மறந்துட்டேனே.
வெயில் காலத்தில் பைக்கில் பெட்ரோல் அதிகம் நிரப்பக்கூடாது.
டேய் வாழ்க்கையில நான் நூறு ரூபாய்க்கு மேல பெட்ரோல் போட்டதே இல்லடா.
பாக்ஸிங்
இன்ட்ரோவும் பாக்ஸிங், கிளைமாக்ஸும் பாக்ஸிங்கா? ம். சொல்லுங்க என்ன? என்ன விருது?
இது பாக்குறப்ப இந்த டான்சிங் ரோஸ் தான் ஞாபகம் வர்றாரு. இந்த சார்பட்டா பரம்பரையில வந்து டான்சிங் ரோஸ் சும்மா டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து ஃபைட் பண்ணுவாங்கல்ல, அதனால டான்சிங் ரோஸ் அப்படிங்கிற விருதை முதலமைச்சர் மு க ஸ்டாலினே கொடுத்துடலாம்.
ஆமா, டான்ஸ் ஆடுவாரு. ஆமா. ம்.
அது காரணம் என்னன்னா, காலையில குத்துச்சண்டை ஒரு அகாடமி திறந்து வச்சவரு டைரக்டா சண்டை போட வந்து இறங்கிட்டாரு.
மத்திய அரசு கூட.
மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், நம்ம மக்களவை அந்த தொகுதி குறைக்க போறாங்க அந்த பிரச்சனையா இருக்கட்டும், நிறைய விஷயங்களுக்கு அனைத்து கட்சி கூட்டம் வேற போட்டிருக்காரு.
ம். ம்.
இதெல்லாம் வச்சு டான்சிங் ரோஸா இறங்கி இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு டான்சிங் ரோஸ் அப்படிங்கிற விருதை வந்து கொடுத்துடலாம்.
ஆ. ஆமா. அதுவும் வந்து என்ன?
ம், அது வந்து சொல்லுங்க, எதோ சொல்ல வரீங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
ஏதோ சொல்ல வந்தேன். என்ன சொல்ல வந்தேன்னு மறந்துட்டேன். மறந்துடுச்சு நீங்க ஒரு பஞ்ச் விட்டதுல.
நான் பஞ்சா பச்சேன், செல்லம் வச்சேன்பா. ஓகே
சரி ஓகே. அதான் வந்து ரெடி ஆயிருக்காரு. அ பிரச்சனையெல்லாம் எடுத்துக்கிட்டு.
ஓகே, நம்ம வந்து அதே மாதிரி டான்சிங் ரோஸ் மாதிரி சொல்லி thank you சொல்லிடலாம்.
ஆ.
நன்றி.
ஃப்ரேம் விட்டு வெளிய போயிருவீங்க பாத்துக்கங்க. நன்றி.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஆனந்த விகடனில் வெளியான சூப்பர் டூப்பர் ஹிட் தொடரான வீரயுக நாயகன் வேல்பாரி இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி வேல்பாரி கேளுங்க.